ஓம் சரவணபவாய நமஹ. வணக்கம் நண்பர்களே. நாம் இன்று சூரசம்ஹாரத்தின் போது முருகப்பெருமானுக்கும் சூரபத்மனுக்கும் இடையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம், ஒரு புராண கதை. யாரும் இதை சொல்லியிருக்க மாட்டாங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கக்கூடிய கதை இது. கருணைக்கடலான கந்தக்கடவுள் எவ்வளோ பெரிய கருணைக்கடவுள், எவ்வளோ பெரிய வள்ளல்னு தெரிஞ்சுக்கோங்க. சூரபத்மனை அழிக்க முருகருக்கு மனம் வரலை. ஏன்னா தன் தந்தையான சிவபெருமானோட பக்தன் இந்த சூரபத்மன். பல ஆண்டுகள் மிகப்பெரிய தவமெல்லாம் செய்து பெரிய பெரிய வரங்களை பெற்றவன். அகங்காரத்தால் தான் பெற்ற வரத்தினால இப்படி அகங்காரம் தலைக்கேறி இப்படி ஆடுகிறான். அவனுக்கு ஞான உபதேசம் செய்யணும்னு தன்னுடைய தாயின் வடிவமான சிக்கலிலிருந்து வாங்கி வந்த சிங்கார வேலை கொண்டு மெதுவாக தொடுறார். போய் அவனை குத்தி கிழிக்கலை, முதல்ல மெதுவாக தொடும்போதே அவனுக்கு ஞானம் பெருக்கெடுத்து விட்டது. தான் யார் என்பதை அவன் அறிந்து கொண்டான், உணர்ந்து கொண்டான். உடனே இறைவனிடத்தில் சரணடைந்து விட்டான். இறைவா மன்னித்து விடுங்கள், நான் அகங்காரத்தால் தவறு செய்து விட்டேன்னு. முருகப்பெருமான் உடனே வந்து நான் உன்னை ஆட்கொள்கிறேன் அப்படின்னு அவன் மரமாக மாறுகிறான். அந்த மரத்தை இரண்டாக பிளந்து ஒரு துண்டை மயிலாகவும் இன்னொன்றை சேவல் கொடியாகவும் மாற்றிவிட்டார். இவர் யார்? கருணை கடவுளாயிற்று, கந்த கடவுள், வள்ளியின் கணவன் வள்ளல் பெருமான். நம் பெருமானுக்கு ஏன் கருணை கடவுள்? இவ்வளோ அகங்காரத்தினால தேவர்களையெல்லாம் துன்புறுத்தினவனை அழிக்க மனசு வரல. ஏன்னா அவனும் நல்லவன், அவன் மிகுந்த சிறந்த வீரன். அதனால ஞான உபதேசம் செய்து அவனை ஆட்கொண்ட பெருமான் நம் கந்த பெருமான், கருணை கடவுள். எல்லாம் இதை தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நன்றி.